இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தலைவர் வைகோ அவர்கள் பணியாற்றிய பொழுது வருங்காலங்களில் கோவில்பட்டி ஒரு மிகப்பெரிய வணிக நகரமாக உருவாகும் பொழுது அதனால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலால் நகரத்து மக்கள் அவதிப்படுவார்கள் என்று ஒரு தீர்க்கதரிசி போல கணித்து இருபது வருடங்களுக்கு முன்பே இந்த நகரத்திற்கு மூன்று மேம்பாலங்களை கொண்டு வந்தார். அப்பொழுது அன்றைய ரயில்வே துறை அமைச்சர் திரு திக்விஜய் சிங் அவர்களை அழைத்து இதே கோவில்பட்டி ரயில் நிலையத்திற்கு முன்பாக அந்த திட்டத்தை அறிவித்து, அறிவிக்கப்பட்ட நாள் முதல் மூன்று ஆண்டுகளுக்குள் அந்த மூன்று மேம்பாலங்களும் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. அந்த மூன்று மேம்பாலங்கள் மட்டுமல்ல, ஐம்பது வருடங்களாக கிடப்பில் போடப்பட்ட திட்டம் சென்னை கொல்லம் அகல ரயில் பாதை திட்டம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் வைகோ அவர்கள். இன்றைக்கு சென்னையிலிருந்து மதுரை வழியாக விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், தென்காசி வழியாக குயிலாம் செல்கின்ற ரயில்கள் மூலம் தினந்தோறும் மதுரையிலிருந்து விருதுநகர், சிவகாசி வரை, செங்கோட்டை வரை செல்லும் பேசஞ்சர் ரயில்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கிறார்கள், பயன் அடைகிறார்கள். அந்த அகல ரயில் பாதை திட்டமும் அன்றைய ரயில்வே அமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்களை ராஜபாளையம் நகரத்திற்கு வரவழைத்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து வரும் தலைவர் வைகோ அவர்கள். அந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் ஆறு ஆண்டுகளுக்குள் பயன்பாட்டுக்கு வந்தது. நமது கோவில்பட்டி நகரில் வந்தே பாரத் ரயில் நிற்க வேண்டும் என்பதற்காக முதல் முதலில் குரல் எழுப்பி இங்கே ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி இருக்கிறார் தலைவர் வைகோ அவர்கள். கோவில்பட்டி தென் மாவட்டங்களில் ஒரு முக்கியமான வணிக வணிக நகரம். இந்த பகுதி எதிர்காலத்தில் ஒரு மாவட்டமாக உருவாகும் பொழுது அந்த எதிர்கால மாவட்டத்தின் தலைநகரமாக திகழப்போகின்றது கோவில்பட்டி நகரம். இப்படி ஒரு முக்கியமான மைய பகுதியான கோவில்பட்டி நகரத்தை ரயில்வே துறை புறக்கணிக்கலாமா? விழுப்புரத்தில் நிற்கின்ற வந்தே பாரத் கோவில்பட்டியில் நிற்காதா? விருதுநகரில் நிற்கின்ற வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நிற்காதா? நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். வந்தே பாரத் இங்கே நிற்கும் வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும்.